பச்சை கற்பூரம் இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். பச்சை கற்பூரம் பற்றி எல்லாத்துலேயும் சொல்கிறீங்களே, அதில் என்ன சார் சிறப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே பச்சை கற்பூரங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. எந்த ஒரு பொருளையும் அந்த சக்தியை பன்மடங்காக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த பச்சை கற்பூரத்திற்கு உண்டு. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய இன்றைக்கி பொருளாதாரம், இன்றைக்கி பணப்பெருக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன துணியில் பச்சை கற்பூரத்தை மடித்து வைங்க, ஒரு முடிச்சு போட்டு அது கேஷ் பாக்ஸில் போட்டு வைங்க. அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து பார்த்திங்கன்னா அதில் தங்கும், நமக்கு ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நறுமணம் தெய்வத்தை சுண்டி இழுக்கும், வியாபாரத்திற்குள்ள லாபத்தை சுண்டி இழுக்கும். ஆக சுண்டி வெளியில் போடுறதெல்லாம் தீய சக்திகளாக இருக்கும், சுண்டி இழுக்கிறது எல்லாம் பாசிட்டிவாக இருக்கட்டும். மைனஸ்லாம் ஓடி போக ப்ளஸ் உள்ளே வரும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. பச்சை கற்பூரம் இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். பச்சை கற்பூரம் பற்றி எல்லாத்துலேயும் சொல்கிறீங்களே, அதில் என்ன சார் சிறப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே பச்சை கற்பூரங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. எந்த ஒரு பொருளையும் அந்த சக்தியை பன்மடங்காக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த பச்சை கற்பூரத்திற்கு உண்டு. எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி வந்து பச்சை கற்பூரம். அதனால தான் அந்த காலத்தில் சாம்பிராணியில் சேர்த்தாலும் பார்த்திங்கனாக்கா அவங்க சாம்பிராணி பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொருள் புதுசாக வாங்கினாலும் பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மங்களகரமாக நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அது வந்து பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. மஞ்சளோடு பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகம். ஒவ்வொரு பொருளோடும் ஒன்று ஒன்று சேரும்போது ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சி மாறும். ஆக பச்சை கற்பூரம் என்பது சக்தி. அது வந்து மற்ற பொருளோடு வைக்கும்போது மகா சக்தியாக, மிகப்பெரிய மகா மகா சக்தியாக மாறக்கூடிய ஒரு சக்தி தான் பச்சை கற்பூரம். ஸோ அந்த பச்சை கற்பூரம் ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அரோமா தெரப்பியில் நமக்கு நல்ல தூக்கம் வராதவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அதனால தான் இவன் என்ன பண்ணுறாங்க, இப்போல்லாம் டிஃப்யூசரில் பச்சை கற்பூரம் போட்டு அந்த ரூம் பார்த்திங்கன்னா அந்த ரூமே கம கம டிவைன், அதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு தூக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த பச்சை கற்பூரம். வெறும் தண்ணியில் பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சாலே அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதை தான் இப்போ இந்த ஃபார்முலா அழகாக ரொம்ப சிம்பிள். அது வியாபார ஸ்தலங்களாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், முத முத படிக்கிற ரூமுக்காக இருக்கட்டும், படுக்கிற ரூமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தூங்கக்கூடியது வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக தேவைப்படும். ஆக அங்கே டிவைன் எனர்ஜி எங்கெங்கெல்லாம் ஃபில்லப் ஆகிருக்கோ அங்கே மன அமைதி இருக்கும். மன அமைதி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மனக்குழப்பம் இருக்காது. ஏன்னா அமைதியாக இருக்கிற இடத்துல நல்ல நல்ல முடிவுகள் மட்டும்தான் எடுப்போம். அமைதியாக இருக்கும்போது நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அமைதியாக இருக்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள் கேள்விப்படுவோம். அமைதியாக இருக்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை கை சேரும். அதான் பதறிய காரியம் சிதறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பதறாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாசம் இருக்கணும். அதுதான் ஒரு ஹாசமான ஒரு விஷயம்னா பச்சை கற்பூரம். இறைவனும், அதாவது இறைவனே அதில் வந்து பார்த்திங்கன்னா மயங்கி நிற்பார் பச்சை கற்பூரம். அதனால தான் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தாடையிலையும் அவங்களுடைய பாதத்துலையும் தடவி அதை அர்ச்சனை பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணி மக்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய இன்றைக்கி பொருளாதாரம், இன்றைக்கி பணப்பெருக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன துணியில் பச்சை கற்பூரத்தை மடித்து வைங்க, ஒரு முடிச்சு போட்டு அது கேஷ் பாக்ஸில் போட்டு வைங்க. அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து பார்த்திங்கன்னா அதில் தங்கும், நமக்கு ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சின்ன துணியில் பச்சை கற்பூரம் கட்டி கார் டேஷ்போர்டில் போட்டு வைங்க, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், ஓட்டுறவங்களுக்கு கான்சன்ட்ரேட் இருக்கும், நெகட்டிவிட்டி உள்ளே வராது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கேஷ் பாக்ஸு, புதுசாக வியாபாரம் தொடங்குற இடம், நம்ம எங்கேயாவது போனோம்னா ஒரு சின்ன பீஸ் வந்து ஒரு பேக்கெட்டில் போட்டு போகலாம், ஒரு சின்ன விஷயம் வந்து உங்களோட பர்ஸில் வைக்கலாம். இப்படி பச்சை கற்பூரம் ரொம்ப ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய சின்ன ப்ராசஸ், தண்ணி பன்னீர், இல்லைன்னா தண்ணீர் வைக்கலாம், இல்லைன்னா பன்னீர், சுத்தமான பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் எடுத்துக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா நார்மல் மஞ்சள் தான், மேக்ஸிமம் வந்து கஸ்தூரி மஞ்சள் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ஒரு டீஸ்பூன், அதாவது நீங்கள் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், அவ்வளோதான். நீங்கள் போட்டு பாருங்கள், மஞ்சள் வாசம் கற்பூர வாசம் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு ரம்மியம் ஏற்படும். ரம்மியமாக இருக்குப்பா அப்படிம்பாங்களே, ஒரு ஃப்ராக்ரன்ஸ் நிம்மதியாக இருக்குது, ஒரு டிவைனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே. அது அழகாக அப்படி பண்ணி நீங்கள் ஹாலில் வச்சு பாருங்கள், கேஷ் பாக்ஸ் கிட்ட வைங்க, கல்லாப்பெட்டி கிட்ட வைங்க, இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நல்லா தூக்கமே வரலையா உங்கள் பெட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு வச்சு எடுத்து வச்சு பாருங்கள். அதேமாதிரி நல்லா உங்களுக்கு ஸ்லோகன் மந்திரங்கள்லாம் உச்சாடனமாகணும், நல்ல சக்தி ஆகணும்னு கேட்டிங்கனாக்கா பூஜை ரூமில் வச்சு பாருங்கள். இப்படி பச்சை கற்பூரம், நம்மளுடைய கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா நார்மல் மஞ்சள், ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தாழம்பு குங்குமம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்படி சேர்த்து பாருங்கள், மிகப்பெரிய வசீகரம் தோன்றும். தெய்வத்துக்கே அதை பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனுஷனுக்கு பிடிக்காதா? ஸோ எங்கெங்கெல்லாம் பீடை பிடிச்சிட்ருக்கோ, படர்ந்திருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் கருமையம் படர்ந்துட்டு இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய நெகட்டிவிட்டி இருக்கோ, கந்திருஷ்டி இருக்கோ, எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்திற்கு உண்டு. அதனால தான் பச்சை கற்பூரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது மிகப்பெரிய ஆற்றல். அது எந்த பொருளோடு சேர்க்கிறோமோ அது மிகப்பெரிய ஆற்றலாக மாறும். இது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. வார்த்தை சிம்பிளாக ஒரு ஓம் மந்திரம் சொல்கிறீங்க, ஓம் மந்திரம் சொல்லும் போது பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த ஓம் சாண்டிங் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அது எனர்ஜைஸ் ஆகிறத கண்கூடா பார்க்கலாம். பச்சை கற்பூரத்தை உச்சந்தலையில் கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. அதாவது முடிக்குள்ளார அப்படி சொருவிட்டு உட்காந்து மெடிடேட் பண்ணி பாருங்கள். ரெண்டு கையில் பீசஸில் வச்சு ரெண்டு போய் பாருங்கள். நேவல் பாயிண்டில் வச்சு பாருங்கள். படுத்து தூங்குங்க, சும்மா ஒரு பீஸ் வச்சு பாருங்கள். நார்மலாகவே கேம்பருக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உண்டு, பச்சை கற்பூரத்திற்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. மனிதனை மனிதனாகவும் இருக்கும் இடத்தை சுத்தமாகவும் வைக்கக்கூடிய விஷயம் கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம். ஸோ இந்த மாதிரி வெறும் பச்சை கற்பூரமாகவும் வைக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பன்னீர், இல்லைன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க அதிகபட்சமாக கிடைக்காத பட்சத்தில் தண்ணீர், அழகாக மஞ்சள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் கலந்து வச்சு பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய நறுமணம் தெய்வத்தை சுண்டி இழுக்கும், வியாபாரத்திற்குள்ள லாபத்தை சுண்டி இழுக்கும். ஆக சுண்டி வெளியில் போடுறதெல்லாம் தீய சக்திகளாக இருக்கும், சுண்டி இழுக்கிறது எல்லாம் பாசிட்டிவாக இருக்கட்டும். மைனஸ்லாம் ஓடி போக ப்ளஸ் உள்ளே வரும். இதை லைட்டாக நீங்கள் மோந்து பார்த்தா அப்படி மோந்து பாருங்கள், உங்களுக்கே ஒரு உடனே இமீடியட்டாக ஒரு ஃப்ராக்ரன்ஸும் ஃப்ரெஷ்ஷும் ஏற்படும். ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு பச்சை கற்பூரத்தை பற்றி தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் வந்து லாக்கெட் ஒரு தாயத்தை செஞ்சு போடுறாங்க, ஒரு வேர் வச்சு குளிசு மாடி போடுறாங்க அப்படின்னா அதில் பச்சை கற்பூரம் அவசியம் வைப்பாங்க.
ஏன்னா அந்த வேர் சீக்கிரமும் கெட்டு போகாது, பூச்சி பிடிக்காது. இந்த மாதிரி தாமரை மாலை, தாமரை மாலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தாமரை விதை மாலை அதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்தை சேர்த்து தான் வச்சுருப்பாங்க. என்றைக்குமே பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. பச்சை கற்பூரம் ஒரு பவுலில் இருக்கும், அந்த தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க. அது வந்து கெட்டு போகாமையும் பாதுகாக்குது. அதேமாரி பவரும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு மாலை இருக்குது, நம்ம போகிற ருத்ராஜ மாலை இருக்குது, நம்ம ஒரு தாயத்தை வச்சுருக்கோம், இல்லைன்னா கையில் காப்பு போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து அதோட பச்சை கற்பூரத்தை சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா அதோட பவர் குன்றாமலே. நம்ம எங்கேயாவது போவோம், எங்கேயாவது மைனஸ் இருக்கும், அங்கே தீட்டு இருக்கும், துலக்கம் இருக்கும், அங்கே போகும்போது டீஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், போயிட்டு வந்து நம்ம அதை கழட்டி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, இதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ பச்சை கற்பூரத்தின் பயன் சக்தி ரொம்ப ரொம்ப அதீதமானது. தெய்வம் வீட்டிற்கு நின்று பேச வேண்டும் என்றால் பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் அவசியம் இருக்கணும். சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.